பச்சை வெங்காய சட்னி இப்போ எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது ஒரு வெங்காயம், 1.5 தக்காளி, கொஞ்சம் காஞ்ச மிளகா, 4 பல் பூண்டு, கொஞ்சம் புளி, தேவையான அளவு உப்பு. இதை எடுத்துக்கிட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தாளிக்கிறதுக்காக கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு அரைச்சி வச்ச சட்னியை போட்டு தாளிச்சிடணும். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி. இந்த சட்னி இட்லி, தோசை, சப்பாத்தி, குழிப்பணியாரம், கார பணியாரம் இதுக்கெல்லாம் வந்து மேட்ச் ஆகிடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe my channel. Thank you.